கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்டு அதன்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இம்மட்டுமாய் நடத்தின தேவன் இனியும் நம்மை நடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. இன்றைக்கான வேத வசனத்தை நாம் பார்ப்போம், கேட்போமாக. மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாய் நமக்கு உரைக்கிறார். நாம் கவனத்தோடு கர்த்தருடைய வார்த்தை கேட்போம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று திட்டம் வட்டமாக கர்த்தர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நாமும் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நாம் கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை சொல்வதற்கு தம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு மனுஷர்கள் முன்பாக, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனுஷன் முன்பாக இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிக்கை பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம் ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ, கர்த்தர் சொல்லுகிற காரியம் யாராயினும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக விட்டு போன காரியங்களை மற்றவரிடத்தில் அறிக்கை செய்து இயேசு செய்த அற்புத அடையாளங்களை நாம் சாட்சியை அறிவித்து அந்த காரியங்களை கிறிஸ்துவிடத்திலே நடந்த அற்புத அடையாளங்களை அறிவித்து மற்றவர்களை கிறிஸ்துக்குள் கொண்டு வருவதற்கான காலத்தை நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை ஆராயப்பட வேண்டும். நான் அவனை நானும் பரலோகத்திருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நமக்கு ஒரு பயத்தையும் ஒரு அச்சத்தையும் நாம் கவனத்தோடு கேட்கும் பொழுது நாம் மனம் திரும்பப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள். நாம் இந்த உலகத்தில் வீணாய் அலைந்து திரியாதபடி, வீணாய் நேரம் காலத்தை நாம் வீணாக்காதபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக விட்டு போன சுவிசேஷத்தை, அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் விட்டு போன சுவிசேஷத்தை நாமும் மற்றவர்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும் என்று இப்படியாய் வேதத்திலே நமக்கு சொல்லுகிறது. நாமும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லி வெளிப்படுத்துவோமாக. ஆமென்.